நான் ஒரு பாம்பை கண்டேன். இது எப்படி ஆங்கிலத்தில் சொல்றது? I found a snake. I found a snake. Phonetic transcription, I found a snake. நான் படுக்கை அறைக்குள் ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிற ஒரு பாம்பை நேற்று கண்டேன். இது எப்படி ஆங்கிலத்தில் நம்ம எழுத முடியும்? இதுக்கு ஒரு sentence ஃபார்மேஷன் இருக்கு. sentence ஃபார்மேஷன் இருக்கு, வாக்கிய அமைப்பு. எந்த வாக்கிய அமைப்பாக இருந்தாலும் first subject, verb, object, complement, adjunct இருக்கணும். அப்படி எப்படி? Subject, verb, object, complement and adjunct, and adjunct, adjunct. இந்த மூணு இருக்கும், இந்த அஞ்சு இருக்கணும். 1 2 3 4 5 adjunct. Subject, verb, object, complement and adjunct. இது ஒரு சரியான ஒரு வாக்கிய அமைப்புன்னு சொல்ல முடியாது. பட் இது இந்த வகையில் வாக்கியங்களை நம்ம அமைக்கணும். சாதாரணமாக sentence has two parts. என்ன parts? Subject and predicate. Subject and predicate. Predicate எழுவாய் பயனிலை. இந்த காம்பனன்ட்ஸ்ல நிறைய இருக்கு. Like a sentence has two parts. It has, அது என்ன பண்ணும்? That elements make up the structure of a sentence and they are SVOC A. அதுதான் SVOC. அதுக்கு பேர் என்ன? அதாவது the main components that make up the structure of the sentence, structure of a sentence, and they are, அதுதான் என்ன? SVOCA. Subject, verb, object, complement Ment, adjunct, adjunct. இந்த five components are very important to make up the structure of a sentence. These are the components of a sentence. This is a part, two parts, main part, subject and predicate. அதிலிருந்து these are the components to make up structure of a sentence. These are the structures: subject, verb, object, complement, adjunct. இப்போ இதுல மெயினா நம்ம பார்க்கணும், சப்ஜெக்ட் என்னன்னு பார்க்கணும். நான் படுக்கை அறைக்குள் ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிற ஒரு பாம்பை நேற்று கண்டேன். இதுல எல்லாமே வருது. சப்ஜெக்ட் இருக்கு, வேர்பு இருக்கு, ஆப்ஜெக்ட் இருக்கு, காம்ப்ளிமெண்ட் இருக்கு அண்ட் அட்ஜங்க்ட் இத்தனை இருக்கு. அஞ்சு காம்பனண்ட் இருக்கு. These are the elements to make up a sentence meaningful. நான் படுக்கை அறைக்குள் ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிற ஒரு பாம்பை நேற்று கண்டேன். இப்போ என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வேணும். சப்ஜெக்ட் அப்படியே பார்த்துட்டே வாங்க. நான் அப்படிங்கிறது நிச்சயமா அது சப்ஜெக்ட். அடுத்தது வர்பு வேணும். ஊர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பாம்பை நேற்று கண்டேன். கண்டேன், இதுதான் வர்பு. கண்டேன் வர்பு. எதை? ஒரு பாம்பை. ஆப்ஜெக்ட். என்ன என்பதெல்லாம் ஆப்ஜெக்ட். ஓகே, என்ன எதைங்கிறதெல்லாம் ஆப்ஜெக்ட். சரி, சப்ஜெக்ட் வர்பு ஆப்ஜெக்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம இது எழுதிக்கலாமா? சப்ஜெக்ட் வர்பு ஆப்ஜெக்ட் எழுதிக்கலாமா? I found என்ன? A snake, a snake. அப்புறம் I found a snake. என்ன செஞ்சது இது? எப்படி போயிட்டு இருக்கு? ஸ்னேக் ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிறது, ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. கிராலிங், அதுக்கு பேர் english என்ன? Crawling, C R A W L I N G, crawling. I found a snake crawling. எப்படி போயிட்டு இருக்கு? எதுக்குள்ள போகுது? அறைக்குள், படுக்கை அறைக்குள். இன்டு, இன்டுன்னு போனோம். கிராலிங் இன்டு ஒரே வார்த்தை. இன்டுங்கிறது ஒரே வார்த்தை. Into the bedroom, into the bedroom, bedroom. எப்ப படுக்கை ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிற பாம்பை நேற்று கண்டேன். பெட்ரூம் எஸ்டர்டே, எஸ்டர்டே. இந்த மாதிரி நம்ம வகைப்படுத்தி கவனமா எழுதுனா english ஈஸியாக நமக்கு வரும். படபடன்னு போகக்கூடாது, கவனிக்கணும். ஒன்று ஒன்றையும் நிதானமாக நின்று நிதானமாக கவனிக்கணும். I found a snake crawling into the bedroom yesterday. இது sentence. இதை இப்போ பார்ப்போம். I subject, verb, Object. Crawling என்பது காம்ப்ளிமெண்ட். எப்படி complement? I found a snake crawling. இந்த சப்ஜெக்டை என்ன செஞ்சாங்கிறத ஃபவுண்ட் என்ன பார்த்தான்? ஊர்ந்து தவழ்ந்து சென்று கொண்டிருக்கிற அல்லது ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிற ஒரு பாம்பை பார்த்தான். அதாவது I found a snake. அந்த ஸ்னேக் எப்படி இருந்தது? ஊர்ந்து சென்றது. அதனால அது இந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்றதுனால இது complement. I found a snake crawling எதுக்குள்ள போச்சு? இன்டு. இன்ட்டுங்கிறது ஏன் போடுறோம்? ஏன் இன்னுன்னு போடக்கூடாது? இன்ட்டு போடுறோம். இன்ட்டுங்கிறது வந்து ஒரு மூமெண்ட்டை குறிக்கும். It is a moment, அதாவது motion. Jumped into the water, he jumped into the pool, he entered into the room. இப்படிலாம் மோஷன் இருக்கு. I search a 1 rupee coin into my pocket அப்படின்னு சொல்றோம்ல, இதெல்லாம் வந்துன்னா மூமெண்ட் இருக்கு. இப்போ பாக்கெட்டில் கையை விட்டு சில்லறையை தேடணும்னா அந்த இடத்துல கை வேலை செய்யுது, மூமெண்ட் இருக்கு. அதனால அதை மோஷன், இந்த மாதிரி மூமெண்ட் உள்ளதெல்லாம் இன்ட்டுன்னு சொல்லணும். இன்ட்டு யூஸ் பண்ணணும். இது ஒரு ப்ரிப்பரேஷன்ஸ், இது டபுள் ப்ரிப்போசிஷன் சொல்லுவாங்க. சரி, எங்க போனா? இன்டு the bedroom. இது ஒரே இது. இப்போ இந்த இன்டு the பெட்ரூம்ங்கிறது, இன்டு the bedroom வந்து ஒரே unit. Into the bedroom, bedroom, into the bedroom. இது வந்து அப்படியே அட்ஜங்க்ட். எங்கே எங்கே அப்படிங்கிறதுக்கு பதில் வந்தா அதெல்லாம் அட்ஜங்க்ட். இன்டு the bedroom. எப்பொழுது அது வந்து அதுவும் அட்ஜங்க்ட், அதுவும் அட்ஜங்க்ட். ஆக subject, verb, object, complement, into the room, into the room yesterday. ஆக இதுல என்ன இருக்கு? சப்ஜெக்ட் இருக்கு, வெர்ப் இருக்கு, ஆப்ஜெக்ட் இருக்கு, காம்ப்ளிமெண்ட் இருக்கு, இன்டு the பெட்ரூம்ங்கிற அட்ஜங்க்ட் இருக்கு, எஸ்டர்டேங்கிறது அட்ஜங்க்ட் இருக்கு. ஸோ இந்த sentence டோட்டலாவே இதுக்கு என்ன பேரு? SVOCA. ரெண்டு அட்ஜங்க்ட் இருந்தாலும் இது மொத்தத்தில் என்ன? SCOCA, SCOCA. Okay, this is the SCOCA sentence. இந்த subject, verb, object, complement, adjunct அமைக்க தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு சாதாரணமாக எல்லாமே வந்துடும். இதுதான் ஒரு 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 இருக்கிறதுலே கொஞ்சம் கஷ்டமான ஒரு வாக்கிய அமைப்பு. இப்போ சாதாரணமாக சொல்கிறோம், இப்போ சொல்கிறோம் டுமாரோ, அதாவது tomorrow is a working day, tomorrow is a Working day. இது என்ன அது? இது எப்படி சொல்றோம்? Subject, verb, working day, complement. எப்பொழுது சாதாரணமாக ஒரு பி ஃபார்ம் வெர்பு வந்தாலே, பி ஃபார்ம் வெர்பு வந்தாலே அதை ஃபாலோ பண்றது எல்லாமே என்னது? Complement. He is singing a song. இந்த மாதிரி he is singing, he is a teacher, இந்த மாதிரி பி ஃபார்முக்கு வர்ற அப்புறம் எல்லாமே காம்ப்ளிமெண்ட் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்படி இருக்கு. Tomorrow will be a working day. A working day. Tomorrow will be verb இருக்கா? பி மட்டும் இருந்தா பிரச்சனை இல்லை. இங்க என்ன இருக்கு? Will பின்னு வந்துருச்சு. சப்ஜெக்ட், வர்பு, ஆப்ஜெக்ட் இல்ல, காம்ப்ளிமெண்ட். ஓகே, ஆக இது வர்பு. ஆக சப்ஜெக்ட், வர்பு, காம்ப்ளிமெண்ட். இதுவும் ஒரு எஸ்சி சி, இதுவும் எஸ்வி சி, இது ஒரு எஸ்விசி, இது ஒரு எஸ்விசி. சப்ஜெக்ட், வர்பு, காம்ப்ளிமெண்ட். ஆக will be வந்தாலும் சரி, இஸ் வந்தாலும் சரி, will become வந்தாலும் சரி, பிகம்னு வந்தாலும் சரி, இதெல்லாம் எஸ்சிசி. அப்புறம் இன்னொன்னு பார்க்குறோம். நேற்று இது மொட்டாக இருந்தது. நேற்று இது மொட்டாக இருந்தது. மொட்டாக இருந்தது, இருந்தது. இது எப்படி செய்யறது? எப்படி இருந்தது? எப்படி எழுதணும் அதை? நேற்று இது மொட்டாக இருந்தது. இந்த மாதிரி சொல்லும் பொழுது என்னன்னா, sentence ஸ்டார்ட் பண்ணும்பொழுது இட்டு அல்லது திஸ்ன்னு ஆரம்பிக்கணும். இப்போ இந்த இடத்துல திஸ்ன்னு ஆரம்பிப்போம். This was இருந்தது. This was, இங்க இது இல்லை. This was a but, மொட்டாக, a bud, a bud yesterday, yesterday. இந்த sentence நல்லா கவனிங்க. நேற்று இது மொட்டாக இருந்தது. இதுங்கிறது வந்து திஸ், இருந்தது வாஸ் வர்பு. இது என்னவா இருந்தது? பட்டாக இருந்தது. இங்க பி ஃபார்ம் இருக்கா? ஃபாலோ பண்றது பட்டா இருக்கா? ஆகையினால அது எஸ்வி சி, எஸ்சிசிஏ. மொத்தத்தில் இது என்ன sentence இது? எஸ்டர்டேங்கிறது எப்பொழுது? This was a bud yesterday. நேற்று இது மொட்டாக இருந்தது. நேற்று இது மொட்டாக இருந்தது. மொத்தத்தில் இது sentence என்ன தெரியுமா? எஸ்வி சிஏ, எஸ்சி சிஏ. இந்த மாதிரி நம்ம எழுதி பழகணும். இந்த மாதிரி எழுதி பழக பழக இந்த மாதிரி சரி, இன்று இது மலராக, இன்று இது மலராக இருக்கிறது. இந்த விஷயத்தை நல்லா பாருங்க. இருக்கிறது, அங்க இருந்தது இங்க இருக்கிறது. இதுவே இங்க திஸ்ன்னு போட்டுக்கலாம். திஸ் இருக்கிறது, is, this is. இன்னைக்கு என்னவா இருக்கு? ஃப்ளவரா இருக்கு. சப்ஜெக்ட், வர்பு, ஆப்ஜெக்டை காணோம். This is a flower, a flower, a flower. என்னைக்கு? Today, today. Okay, subject, verb, complement. ஏன் பி ஃபார்முக்கு அப்புறம் வர்றது எல்லாமே என்ன? காம்ப்ளிமெண்ட். எப்பொழுது? டுடே. ஆக இது ஏ. ஆக இதுவும் என்ன? SVCA. Object கிடையாது. SVCA sentence. Next, நேற்று பூவாக இருந்தது, மொட்டாக இருந்தது, மலராக மாறியது, நாளை கனியாக இருக்கும். கனியாக இருக்கும். இது எப்படி எழுதுறது? இருக்கும் அப்படின்னு வந்துட்டாலே வில் பிங்கிற வார்த்தையை போடணும். Will be, future form will be. எது இதா இருக்கும்? This. This will be. திஸ்ங்கிறது என்ன? இந்த மலர் அல்லது இந்த மொட்டு. மொட்டு மலராச்சு, மலர் கனியாக மாறணும். அப்ப மலர் நாளை கனியாக இருக்கும். அப்ப திஸ்ங்கிறது மலர். Will be a fruit, a fruit tomorrow, tomorrow, tomorrow. Subject, verb, object இல்ல. A fruit, complement, இது அட்ஜங்க்ட். ஆக இது என்ன sentence? SV ஓ, ஓ இல்ல, சி, CA. இதுல ஆப்ஜெக்ட் கிடையாது. No object. This will be a fruit tomorrow. Subject, verb, a fruit. ஏன் இங்க வந்து காம்ப்ளிமெண்ட் வருது? Will be, அதாவது பி ஃபார்முக்கு அப்புறம் ஃபாலோ பண்றது காம்ப்ளிமெண்ட். டுமாரோ எப்பொழுது? நாளை. அதை அட்ஜங்க்ட் காட்டுது. So this is SVCA sentence. இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுட்டு ஒன்று ஒன்று செஞ்சா நல்லா இருக்கும். அடுத்தது டீ சூடா இருக்கு. டீ சூடா இருக்குன்னு இருக்க பிறகு டீ சூடாக இருக்கிறது. இது என்ன செய்யலாம்? சூடாக இருக்கிறது. இது எப்படி செய்யலாம்? முதல்ல டீயே எழுதிடலாம். டீ இருக்கிறது எப்பொழுதுமே இருக்கிறதுக்கு is, இருந்ததுக்கு வாசு. ஓகே, இருந்ததுக்கு வாசு, இருக்கிறதுக்கு is. Right. அடுத்தது சூடா இருக்கு, hot. Hot, tea is hot. Okay, நமக்கு என்னென்ன வேணும்? சப்ஜெக்ட், வர்பு, ஆப்ஜெக்ட், அடுத்து வந்து காம்ப்ளிமெண்ட்டு, அட்ஜங்க்ட், அஞ்சு இருக்கணும். ஆனா இங்க என்ன இருக்கு? சப்ஜெக்ட், வர்பு, ஹாட்டுங்கிறது காம்ப்ளிமெண்ட். இந்த ஹாட் ஏன் காம்ப்ளிமெண்ட் தெரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு நல்லா புரியுமே. பி ஃபார்ம் வர்பு ஃபாலோ பண்ணாது. அதோட மட்டும் இல்ல, இதை பத்தி இந்த டீ, இந்த சப்ஜெக்டை பத்தி விவரமா சொல்லி முடிக்குது. அதனால டீ ஹாட், இந்த டீ ஹாட் எப்படி இருக்கு? டீ ஹாட்டா இருக்கு, இதை பத்தி சொல்லி முடிக்குது, கம்ப்ளீட் பண்ணுது சென்டென்ஸை. So this is the complement. ஆக the sentence is SVC, SVC sentence. சிங்கம் ஒரு காட்டு விலங்கு. காட்டு விலங்கு இது எப்படி சொல்லலாம்? சிங்கம் ஒரு காட்டு விலங்கா, விலங்குனா விலங்காக இருக்கிறது, அப்படிதான் மீனிங் இது. சிங்கம் ஒரு காட்டு விலங்காக இருக்கிறது, அப்ப இஸ் போட்டுக்கலாம். அப்ப சிங்கங்கிறதுக்கு என்ன? The lion. The lion is என்னது? சப்ஜெக்ட், வர்பு, ஆப்ஜெக்ட். இந்த மாதிரி எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மாதிரி போட்டுங்க, அஞ்சையும் போட்டுங்க. சப்ஜெக்ட், வர்பு, ஆப்ஜெக்ட், காம்ப்ளிமெண்ட், அட்ஜங்க்ட்னு போட்டு எழுதி பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மைண்ட்ல அப்படியே செட் ஆயிடும். மைண்ட்ல செட் ஆயிட்டா அப்புறம் ஈஸியாக நீங்க பேசலாம், ஃப்ளூயன்சி வந்துடும். So this is the way. அடுத்தது சிங்கம், த லயன் is காட்டு விலங்கு. காட்டு விலங்கு அது எங்க இருக்கும்? அது ஒரு காட்டு விலங்கு. A forest, a forest animal, animal. Okay, ஏன் மறுபடியும் இது வந்து காம்ப்ளிமெண்ட் ஆச்சு? ஒரே புரியுதுங்களா உங்களுக்கு? சப்ஜெக்ட் இருக்கு, வர்பு இருக்கு, ஆப்ஜெக்ட் காணும். இங்க வந்து அட்ஜங்க்ட் இல்ல, அட்ஜங்க்ட் இல்ல. The lion is a forest animal அப்படின்னா இந்த பி ஃபார்ம் வர்பை ஃபாலோ பண்றதுனால இது காம்ப்ளிமெண்ட், இது பி ஃபார்ம் வர்பு. இங்க எப்படி பி ஃபார்ம் இருக்கோ அதே மாதிரி பி ஃபார்ம் இருக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, பி ஃபார்ம் வர்புனா is, was, are, were, be, am, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பி ஃபார்ம் வர்பு. அதாவது will be, become, become, இந்த மாதிரி will become, இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா இதெல்லாம் வந்துட்டு பி ஃபார்ம் வர்பு. ஓகே, இந்த மாதிரி பார்க்கணும். இன்னொரு வார்த்தை இருக்கு, நம்ம அதையும் பார்க்கலாம்.
அவன் நன்றா பாடினான். இன்னொன்று இருக்கு. இது பாருங்க, எல்லாமே காம்ப்ளிமெண்டா பார்த்துட்டு இருக்கோம். அவள் நன்றாக பாடினாள், நன்றாக பாடினாள். இது மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அவள் நன்றாக பாடினாள். நமக்கு என்னென்ன வேணும்? அப்புறம் நம்ம பொதுவாக சப்ஜெக்டு, அடுத்தது பாடினால் வர்பு வேணும். ரைட், அது இங்கே இல்லை, மாறி இருக்கு. She sang, she இது english எழுதும்போது she sang well. இங்க இடத்துல வெல்லுன்னு போடுவோம். She sang well. அவள் நன்றாக பாடினாள். english ஐ பொறுத்த வரைக்கும் அவள் பாடினால் நன்றாக தான் நம்ம எழுத முடியும். தமிழ்ல அவள் நன்றாக பாடினால், english ல போது அவள் பாடினால். ஏன்னா சப்ஜெக்ட் வரும், உடனே என்ன வரணும்? வர்பு வரணும். சப்ஜெக்ட் வருவோம், சப்ஜெக்டுக்கு பிறகு எது வரணும்? வர்பு வரணும். அதனால சப்ஜெக்ட் வர்பு. நன்றாக, நன்றாக இங்க வந்துருச்சு, பாடினால் இங்க வந்துருச்சு, சப்ஜெக்ட் இங்க இருக்கு. அவள் பாடினால் நன்றாக. இதுதான் ஆங்கிலத்தில் அமைக்க வேண்டிய வாக்கிய அமைப்பு. This is the rule. சப்ஜெக்டுக்கு அப்புறம் உடனே வர்றது வேர்பு. அதுக்கப்புறம் நீங்க ஆப்ஜெக்ட் வரலாம், வராம போகலாம். பட் விஷயம் வந்து முறையா நமக்கு தெரிவிக்கப்படும். She sang well. அப்போ இது வந்து அட்ஜங்க்ட். எப்படி பாடினால், அவள் பாடினால், எப்படி பாடினால்? நன்றாக பாடினால். நன்றாக என்பது அட்ஜங்க்ட். அதாவது எவ்வாறு, எப்படி, இதுக்கெல்லாம் பதில் வந்து அது அட்ஜங்க்ட். ஆக எவ்வாறு பாடினால்? நன்றாக பாடினால். சார், எஸ்விஏ. இதுல என்னென்ன மிஸ்ஸிங்? ஓ இல்ல, சி இல்ல, இது ரெண்டும் மிஸ்ஸிங். இது ரெண்டும் மிஸ்ஸிங், மிஸ் ஆயிருக்கு. ஆனா மீனிங் கொடுக்குது. இது இல்லைனாலும் சப்ஜெக்ட் வர்பு அட்ஜங்க்ட் சரியான ஒரு ஐடியாவை நமக்கு கொடுக்குது, சரியான மீனிங்கை கொடுக்குது, இந்த sentence ஐ மீனிங்ஃபுல்லாக முடிச்சு வைக்குது. ரைட்டு. ஆனா என்ன இல்லை, இந்த அஞ்சு காம்பனன்ட்ஸ்ல ஓசி இல்லை, ஆப்ஜெக்டும் காம்ப்ளிமெண்ட் இல்லை, ஆனா மீனிங் இருக்கு, சரியான மீனிங்கை தெரிவிக்குது. இப்போ அட்ஜங்க்ட்னு பார்த்துக்கிட்டே வந்தோம். நிறைய அட்ஜங்க்ட் அட்ஜங்க்ட்னு அடிக்கடி பார்க்குறோம். அட்ஜங்க்ட், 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 அட்ஜங்க்ட்னு அடிக்கடி பார்த்துட்டு இருக்கோம். இந்த அட்ஜங்க்ட் வேர்டு வந்து அது ஒரு phrase. Adjunct is a word, is a phrase. Adjunct is a phrase or word, or word. இது என்ன பண்ணும்? Gives a more information, more information, more information, more information about an action, an action, செயல்கள், ஆக்ஷன்.
அல்லது an event, an event, அல்லது a quality, a quality, and so on. இந்த மாதிரி நிறையா விஷயங்களை சொல்லக்கூடியது. ஏன்னா இன்ஃபர்மேஷன் அது கொடுக்கும், இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். ஆக்ஷனை பற்றியோ அல்லது ஈவெண்ட்டை பற்றியோ குவாலிட்டியை பற்றியோ இதை பற்றிலாம் ஒரு இன்ஃபர்மேஷனை, மோர் இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடியது அது கொஞ்சம் விவரிக்கும், விவரிச்சு சொல்லும். இப்போ இந்த adjunct can be identified, அடையாளம் காணப்படும். எப்படி? By asking when, where, why, எல்லா WH கொஸ்டினும், எல்லா WH கொஸ்டினும், how, how often, how often, and to extent, to what extent, what extent, extent. You keep in your mind, this is very important. Keep in your mind, the adjuncts can be used, can be used in the beginning, beginning. எங்க வரும்? பிகினிங்ல வரும், மிடில்ல வரும், மிடில்ல வரும், அல்லது எண்டில் வரும், எண்ட் ஆஃப் the சென்டென்ஸ்ல வரும், எண்ட் ஆஃப் the sentence, அவ்வளவுதான், end of the sentence. And there be use more than one or adjunct. அதாவது என்னன்னு கேட்டா இதுல ஒன்றுக்கு மேற்பட்ட, can be more than, can be more than, more than one adjunct in a sentence. More than one adjunct, one adjunct in a sentence. Sentence. ஒன்றுக்கு மேற்பட்ட அட்ஜங்க்ட் இருக்கும் ஒரு சென்டென்ஸ்ல, ஒன்றுக்கு மேற்பட்ட அட்ஜங்க்ட் இருக்கும். அது இடையில வரலாம், கடைசியில வரலாம், மிடில் வரலாம், ஆரம்பத்தில் வரலாம். Some example. An adjunct. Please listen. Please listen. The following Examples. Examples. Please see the following examples. Understand how adjuncts can be used. Can be used. This is very important. Yesterday, yesterday we met at the park. At the park. இந்த sentence நல்லா பாருங்க. Yesterday we met at the park. Subject, verb, எங்க? அட்ஜங்க்ட். எஸ்டர்டே எப்பொழுது என்பது பதில் வருதா? இது ஒரு அட்ஜங்க்ட். எங்கே என்பது வருதா? பதிலே எங்கே, இது ஒரு அட்ஜங்க்ட். இப்ப பாருங்க, ரெண்டு இடத்துல வருது அட்ஜங்க்ட். என்னது? ஏற்கனவே என்ன சொன்னோம்? Keep in your mind that adjunct will be used in the beginning, middle, end. எங்க வேணாலும் வரலாம். ஒரு சென்டென்ஸ்ல ஒன் மோர் அட்ஜங்க்ட் நம்ம யூஸ் பண்ணலாம். என்ன சொன்னோம்? Adjunct can be used எப்படி எப்படி? That can be more than one adjunct in a sentence. இதுல பாத்தீங்களா, ரெண்டு அட்ஜங்க்ட் இருக்கு. இந்த சென்டென்ஸ்ல ரெண்டு அட்ஜங்க்ட் இருக்கு. அடுத்தது, he is very tired. He is very tired. Very tired. Subject, verb, adjunct. இதுல கடைசியில் வருது. இதுல கடைசியில் வருது அட்ஜங்க்ட். எப்படி இருக்கான்? டயர்டா இருக்கான். அட்ஜங்க்ட். அடுத்தது, due to his ill health, ill health, he could not, he couldn't attend the meeting அல்லது attend the party, attend the party. Party. என்னாச்சு? Due to his ill health. எதனால? உடம்பு சரியில்லாதனால அட்ஜங்க்ட். அடுத்தது, he couldn't attend the party. இது வேற. இது சப்ஜெக்ட், வர்பு. My father, இதுல அட்ஜங்க்ட் அப்படின்னு புரிஞ்சுல? Due to his health, என்ன காரணத்தினால? உடம்பு சரியில்லாதனால. ஆக இது வந்து அட்ஜங்க்ட். அடுத்தது, my father Sentence படிச்சு பாருங்க. எங்க அப்பா, my father read the newspaper, reads, father reads the newspaper every day. Reads ஏன்னா தேர்ட் பர்சன் சிங்குலர் வெர்போட எஸ் சேரும். Reads the newspaper every day. Every day எப்படி பாரு, எப்படி படிப்பாரு? ஒவ்வொரு நாளும் படிப்பார். ஆக அட்ஜங்க்ட். ஆக இந்த sentence என்ன வருது? எண்டில் வருது. It occur in the end of the sentence, the adjunct. So அடுத்து இன்னும் பார்த்தோம்னா பார்த்துட்டே போயிட்டு இருக்கலாம். They go to work. They go to work. They go to work by bus. By bus. இங்க இருக்கு they subject, go verb, to work என்னது? அட்ஜங்க்ட். எதுக்கு போறான்? ஒர்க்குக்கு. எதுக்கு போறான்? எதுக்கு? வேலைக்கு. எப்படி? அட்ஜங்க்ட். ஆக இது ரெண்டு அட்ஜங்க்ட் சேர்ந்தாப்புல வருது கடைசியில். ஸோ இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு எஸ்சிஏஏஏ இந்த அட்ஜங்க்ட் காம்ப்ளிமெண்ட்டை நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா மற்ற sentence நம்ம ஈஸியாக எழுதலாம். சப்ஜெக்ட் வரும்போது நம்ம ஈஸியாக எழுதிடலாம். ஐ ரைட் சப்ஜெக்ட் நம்ம எழுதிடலாம். ஐ ரைட் சப்ஜெக்ட் வெர்பு ஈஸியாக அப்படியே வந்துடும். லெட்டர், எ லெட்டர், லெட்டர் எப்படி? ஆப்ஜெக்ட் எப்படி எழுதணும்? Letter, write a letter to him, to him. இப்போ இதுவும் ஒரு ஆப்ஜெக்ட் தான், இதுவும் ஒரு ஆப்ஜெக்ட். இப்போ என்ன என்பது வந்து டைரக்ட் ஆப்ஜெக்ட், யாருக்கு என்பது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். ஆக இது ஒரு மொத்தத்தில் இது என்னது? ஆப்ஜெக்ட். சப்ஜெக்ட் வர்பு இருக்கு, ஆப்ஜெக்ட் இருக்கு. Write a letter to him. எப்படி? எஸ்டர்டே, டுடே, டுடேன்னு போட்டுருங்க. I write a letter to him, to him today. இன்னைக்கு எழுதுறேன். இன்னைக்குங்கிறது adjunct. I write a letter to him today. இன்னைக்கு எழுதுறேன். ஓகே, இந்த மாதிரி sentence நம்ம வகைப்படுத்தி எழுத ஆரம்பிச்சுட்டா கண்டிப்பாக நம்மளால english ஃப்ளூயன்சி வரும். இது மாதிரி எழுதி பழகணும். Thank you, thank you for your kind attention. Thank you so much.